வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை சீன உறவு மேலும் வலுப்படுத்தப்படும். உகாண்டாவில் பாரிய மண் சரிவு, பதினைந்து பேர் பலி, நூறு பேர் மாயம். சம்பளம் பெறுவதில்லை என உறுதியளிக்கவில்லை, அனுர தரப்பு பல்டி. வெள்ளை வேன் விவகாரம், முன்னாள் அமைச்சர் ராஜித விடுதலை. ஈழம் உருவாகுமா? அரசாங்கத்திடம் சந்தேகத்தை எழுப்பும் சுகீஸ்வர பண்டார. தூக்கி எறியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம், மீண்டும் நெதன்யாகு விடுத்த மிரட்டல். யாழ் ராணி தொடருந்து சேவை மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆட்சியின் கீழ் இலங்கை மற்றும் சீனாவுக்கிடையிலான உறவு மேலும் வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான சீன தூதுவர் கீ சென்கொங் தன்னை சந்தித்து பேச்சு நடத்திய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவர் சீன நாடாளுமன்ற சபாநாயகர் சாவோ லெஜின் வாழ்த்துக்களை இதன்போது சீன தூதுவர் இலங்கையின் புதிய சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வலவிடம் தெரிவித்தார். இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்புகளை நினைவு கூர்ந்த புதிய சபாநாயகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான புதிய அரசாங்கத்திலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இங்கு கருத்து தெரிவித்த சீன தூதுவர் குறிப்பிடுகையில், இரு நாடுகளின் சட்டவாக்க நிர்வாகங்களின் உறவுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் எனவும் புதிய நாடாளுமன்றத்திலும் இலங்கை சீன நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை ஸ்தாபிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். உகாண்டாவில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி குறைந்தபட்சம் பதினைந்து பேர் பலியாகியுள்ளனர். நூறிற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவின் கிழக்கு பகுதியில் உள்ள புலாம்புலி பகுதியில் நேற்று முன்தினம் இரவில் கனமழை பெய்தது. மலை பிரதேசமான இந்த பகுதியில் பெய்த கனமழையால் நிலச்சரிவும் ஏற்பட்டது. இதில் ஆறு கிராமங்களில் நாற்பது வீடுகள் மண்ணில் புதைந்தன. இடிபாடுகளில் சிக்கி பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இதனை அடுத்து பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உயிரிழந்த சடலங்களை மீட்டனர். இதில் பெரும்பாலானவை குழந்தைகளின் சடலங்கள். தொடர்ந்து மீட்பு பணி நடைபெறுவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. நிலச்சரிவு காரணமாக சாலைகளில் சேறும் சகதியுமாக காணப்படுவதாலும் தொடர்ந்து மழை பெய்வதாலும் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் மண்ணில் சில வீடுகள் முழுமையாக புதைந்துள்ளன. சில வீடுகளின் கூரை மட்டும் வெளியே தெரிகின்றன. இந்நிலையில் நைல் நதியில் பக்வாச் பாலம் மூழ்கியதை அடுத்து மீட்பு பணிக்கு சென்ற இரு படகுகள் ஆற்றில் கவிழ்ந்துள்ளன.
நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பளம் பெறுவதில்லை என உறுதியளிக்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்களை குறைப்பதாக கொள்கை பிரகடனத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் தொடர்பில் கட்சி கொள்கை பிரகடனத்தில் தெளிவான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளும் கட்சியை போன்றே எதிர்க்கட்சியையும் பிரதிநிதித்துவம் செய்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் சம்பளங்களை குறைக்குமாறு தம்மால் கோர முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கு முன்னரும் தமது கட்சியின் உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அங்கம் வகித்தனர் எனவும் அவர்கள் சம்பளத்தை பொதுநிதியில் வைப்பிலிட்டனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே சம்பளத்தை பொதுநிதியில் வைப்பிலிடுவது ஒன்றும் புதிய விடயமல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சி தமக்கு போதுமான அளவு கொடுப்பனவை வழங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை வேன் சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலின் போது வெள்ளை வேன்களில் ஆட்கள் கடத்தப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலம் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு அவமதிப்பு ஏற்பட்டதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு விசாரணைக்கு அமைய இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை பாதிக்கக்கூடிய ஊழல் செயலை செய்ததற்காக தண்டனை சட்டத்தின் கீழ் பிரதிவாதிகளான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன மற்றும் அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் மொஹமட் ரூமி ஆகியோர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் நாட்டின் பாதுகாப்புடன் விளையாடி வருவதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு மெதுமெதுவாக பிரிவினைவாதத்திற்கு சென்று ஈழம் உருவாகுமா என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ முகாம்களை அகற்றுவதற்கும் மூடப்பட்ட வீதிகளை திறப்பதற்கும் அரசாங்கம் இவ்வளவு ஏன் அவசரப்படுகின்றது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முகாம்களை அகற்றுவதற்கு முன்னதாக பாதுகாப்பு பேரவையின் ஆலோசனை பெற்றுக் கொள்ளப்பட்டதா என தான் கேள்வி எழுப்புவதாக தெரிவித்துள்ளார். ஆனையிறவு இராணுவ முகாமையும் அகற்றுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி நாட்டை பிரிவினைவாதத்திற்கு இட்டு செல்ல ஜனாதிபதி முயற்சிப்பதாக தென்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் திகதி விடுதலை புலிகளின் தலைவரின் எழுபதாம் பிறந்த தினத்தை முன்னிட்டு போரின் பின்னர் நடைபெற்ற மாபெரும் மாவீர தின நிகழ்வுகள் இம்முறை நடைபெற்றது என அவர் கூறியுள்ளார்.
அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற பல நாடுகளில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு இடமளித்ததன் மூலம் தேசிய மக்கள் சக்தி தேசிய பாதுகாப்பினை உதாசீனம் செய்வதாக அவர் கூறியுள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பில் ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு இடையிலும் முரண்பாடான கருத்துக்கள் நிலவி வருவதாக சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தான் கையெழுத்திடவில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது வெறும் ஒரு போர் நிறுத்தம் மாத்திரமே என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி போர் நிறுத்தத்தை மீறும் எந்தவொரு வேளையிலும் லெபனானுக்கு எதிரான போரை மீண்டும் தொடங்க இஸ்ரேல் ராணுவம் தயாராக இருக்கும் என்றும் நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி கமாஸ் அமைப்பினால் ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து ஓராண்டாக நீடிக்கும் இந்த போரில் பல்லாயிரக்கணக்கானோர் பலியாகியுள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் கமாஸ் அமைப்பிற்கு ஆதரவாக ஈரானின் கிஸ்புல்லா அமைப்பும் போரில் ஈடுபட தொடங்கியது. இதன் காரணமாக போர் வலுப்பெற்று ஈரான் லெபனான் வரையில் நீண்டு சென்றதை தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் கிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் லெபனானில் இடம்பெற்று வரும் ஈரான் ஆதரவு பெற்ற கிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. இப்போதைக்கு அறுபது நாட்களுக்குள் நடைமுறைப்படுத்தப்படும் இந்த போர் நிறுத்தம் தொடருமா என்பது குறித்து சர்வதேச ரீதியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ராணி தொடருந்து சேவை மறு அறிவித்தல் வரை நடைபெறாது என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடருந்தின் என்ஜின் பழுதடைந்து அனுராதபுரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் இந்த தொடருந்து சேவையை நடாத்த முடியாதிருப்பதாக பிராந்திய தொடருந்து முகாமையாளர் தெரிவித்துள்ளார். குறித்த தொடருந்தை ரத்மலானைக்கு அனுப்பியே சீர் செய்ய முடியும் என்றும் அதற்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் என்று கூற முடியாது என அவர் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியில் அவரது இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து தினமும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கு தொழில் நிமித்தம் பயணிக்கும் அரசு சேவையாளர்கள், தனியார் துறை பணியாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பணியாளர்கள், மாணவர்களின் நலன் கருதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் பதினோராம் திகதி இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.